அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு நல்ல செய்தி, அதாவது எப்பொழுதும் குறை சொல்வதுதான் என்னுடைய வேலை இல்லை. குற்றால சோஸ்திர கூட்டம் 3 நாட்கள் சிறப்பாக நடந்தது. கர்த்தருடைய கிருபை பெரிதாய் வெளிப்பட்டது. இதில் குறிப்பாக நான் யாரை வாழ்த்துகிறேன் என்று சொன்னால், பேராயர் பர்னபாஸ் அவருடைய மனைவி பேராயர் அம்மா. அவங்க ஒரு அருமையான ஒரு பாடல் பாடினார்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அவங்களுடைய ஜெபத்தை மற்றபடி செய்தியெல்லாம் கேட்க முடியவில்லை என்று. அன்றைக்கு பெண்கள் மாநாட்டில் ஜெபித்ததை பார்த்தேன், செய்தி கொடுத்ததை பார்த்தேன். இப்பொழுது இந்த குற்றால சோஸ்திர கூட்டத்தில் பாடல் அருமையாக பாடினார்கள். நல்ல சுதியோடு அருமையாக நல்ல ஒரு ஆவியில உணர்ந்து அவர்கள் கருத்தாய் பாடினதை பார்த்து இன்றைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை திருச்சபை பிள்ளைகள் யாவர் சார்பாக நான் தெரிவிக்கிறேன். அதே
தேவனே உம்மை நான் ஆராதிப்பேன், இயேசுவே உம்மை நான் போற்றுகிறேன். தேவனே உம்மை நான் ஆராதிப்பேன், இயேசுவே உம்மை நான் போற்றுகிறேன். உம் கரம் வல்லமை அறிந்தோர் உம்மை போற்றுவார் துதிப்பார். அல்லேலூயா. உம் கரம் வல்லமை அறிந்தோர் உம்மை போற்றுவார் துதிப்பார். அல்லேலூயா. இரத்தமான தண்ணீர் ரசமானதுவே, இரத்தமான தண்ணீர் ரசமானதுவே. ஆட்சியில் செய்தவர் இன்று என் இரட்சகர். தேவனே உம்மை நான் ஆராதிப்பேன், இயேசுவே உம்மை நான் போற்றுகிறேன். தேவனே உம்மை நான் ஆராதிப்பேன், இயேசுவே உம்மை நான் போற்றுகிறேன்.
காணக்கூடாதவர் கல்வாரி தோன்றினார், ருசித்தோர் கூறுவார் இயேசுவே ஆண்டவர். தேவனே உம்மை நான் ஆராதிப்பேன், இயேசுவே உம்மை நான் போற்றுகிறேன். தேவனே உம்மை நான் ஆராதிப்பேன், இயேசுவே உம்மை நான் போற்றுகிறேன். உம் கரம் எவ்விழை உணர்வோர் உம்மை போற்றுவார் துதிப்பார். அல்லேலூயா. உம் கரம் எவ்விழை உணர்வோர் உம்மை போற்றுவார் துதிப்பார். அல்லேலூயா. மாறிடும் உலகில் மாறாதவர் நீரே, மாறிடும் உலகில் மாறாதவர் நீரே. உம்மை அறிந்தவர் கூறுவார் ஸ்தோத்திரம். தேவனே உம்மை நான் ஆராதிப்பேன், இயேசுவே உம்மை நான் போற்றுகிறேன். தேவனே உம்மை நான்
வாழ்த்துக்களை திருச்சபை பிள்ளைகள் யாவர் சார்பாக நான் தெரிவிக்கிறேன். அதே போல அவர் பர்னபாஸ் பேராயரும் ஒரு ரொம்ப போட்டு பணம் பணம் என்று சொல்லி நச்சரிக்கவில்லை. ஒரு 25 பேர் 1 லட்சம் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஒரு 3 பேர் பெயர் சொல்ல வேண்டாம் என்று சொன்னார்கள் என்று சொல்லி மற்றவர்கள் பெயரையும் சொல்லவில்லை, அதிகமாக அழுத்தம் கொடுக்கவில்லை. ஆனால் ஒரு காரியத்தை நான் உற்று கவனிக்கும் பொழுது, இது ஒரு பண்டிகை ஆராதனை, ஆனால் திருச்சபை பிள்ளைகளுடைய முகத்தில் ஒரு மனரம்யம், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சியை பார்க்க முடியவில்லை. சோஸ்திர காணிக்கை வந்து முன்னாடி வந்து படைக்கிறார்கள். அவர்கள் முகத்திலே கூட ஒரு கர்த்தருடைய பாதத்தில் வந்து சமர்ப்பிக்கிறோம் என்ற ஒரு எண்ணம் இல்லை. ஒரு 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 பண்டிகை என்கிற ஒரு கொண்டாட்டம் இல்லாது பார்த்தேன். அதே போல கொயர் ரொம்ப அருமையாக நேர்த்தியாக பாடினார்கள். அதை பிராக்டிஸ் செய்த கொயர் மாஸ்டருக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒழுங்கின் கிரமமாக செய்த ரெவரண்ட் கென்னடி அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். அழகாக சிஸ்டமேட்டிக்காக பண்ணீங்க. அந்த சோஸ்திர ஆராதனையை நான் பார்க்கும் பொழுது எந்த ஒரு எரர் இல்லாதபடி ஆடியோ பிஏ சிஸ்டமாக இருக்கட்டும், மற்றபடி எல்லா ஒழுங்குகளாக இருக்கட்டும், எல்லாம் சீரும் சிறப்புமாக அருமையாக நேர்த்தியாக முடித்தீர்கள். அதற்கு ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அது கண்ணும் கருத்துமாய் செய்த ரெவரண்ட் கென்னடி அவர்களுக்கும் என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இப்படி திருச்சபை காரியங்களில் நல்ல முன்மாதிரியாக அருமையாக நான் எல்லாரும் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அது மாத்திரமல்ல, ஆத்தும ஆதாயத்தை அதிகமாக முக்கியத்துவம் கொடுங்கள். ஆத்தும ஆதாயம் இல்லை என்றால் அந்த திருச்சபை செத்த திருச்சபையாக இருக்கும். கடந்த வாரம் நான் பேராயர் மறைந்த பேராயர் எஸ்ரா சர்னா அவர்களை சந்திக்கும் பொழுது அங்குள்ள போதகர்கள் எல்லாம் என்னோடு பேசுகிறார்கள், எங்களுடைய திருச்சபையில நிறைய ஆத்தும ஆதாயம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று. அதை கேள்விப்படும் பொழுது அதை பொறாமைப்பட எனக்கு விருப்பமில்லை. ஏனென்றால் அவரும் நம்முடைய உறவினர் தான், பொறாமைப்படுவதற்கு ஏதுமில்லை. ஆனால் நம்முடைய திருச்சபையில திருமணமாகி குழந்தை பெற்றுதான் சபை பெருக்கமாகிறது என்பதை நினைக்கும் போது வருத்தமாக இருக்கிறது. இப்பொழுது இந்த பர்னபாஸ் பேராயருக்கு என்ன என்ன வர வேண்டும்? ஏன் காலத்தில் இன்னும் 2 வருஷம், இந்த 2 வருஷத்துக்குள்ள ஆத்துமாக்களை திரளாய் நான் பெருக பண்ண வேண்டும். அந்த எண்ணத்தை ஏன் ஆண்டவர் கொடுக்கவில்லையா? இல்லை அவர் ஆண்டவர் கொடுத்தும் அதை இவர் ஏற்றுக்கொள்ளவில்லையா என்பது எனக்கு புரியவில்லை. நம்முடைய நோக்கம் என்ன? கட்டடத்தை கட்டுவது அல்ல, பெண்கள் தியான மண்டபத்தை கட்டுவது அல்ல. அது mohan c Lazarus Paul dhinakaran இருக்கிறாங்க, அவருக்கு செய்துட்டு போட்டு. ஆனா உங்களுடைய முழு இதையும் அதுல ஃபோக்கஸ் பண்ணாம ஆத்தும ஆதாயத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னும் நமக்கு 2 வருஷம் உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட், 2.5 வருஷம் 3 வருஷம் இருக்குது. இந்த பீரியடுக்குள்ள நீங்க நினைச்சா ஒரு 50 சர்ச்சு கட்டலாம், அட்லீஸ்ட் ஒரு 10. இதுதான் பரலோகத்துல உங்களுக்கு கணக்கு காட்ட போது ஆண்டவர் கேட்பார், உன் கையில Tirunelveli திருமணத்தை நான் கொடுத்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? பெண்கள் தியான மண்டபம் கேட்டேன், அதெல்லாம் எனக்கு தேவையில்லைப்பார். எத்தனை ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணினாய்? அப்போ உங்களுக்கு கீழே 165 குருமார்கள் இருக்கிறாங்க, உபதேசியார் கிட்டத்தட்ட 200-300 பேர் இருக்காங்க. இவங்க எல்லாரையும் நீங்க ஊக்குவித்து, நீங்க தெரு தெருவா போய் பண்ணட்டாலும் இவங்கெல்லாம் ஊக்குவித்து ஆத்தும ஆதாயம் செய்யுங்க. இந்த பணங்களை கொண்டு கட்டடத்தை கட்டுவதுக்கு பதிலா ஒவ்வொரு குருமாருக்கு நீங்க டார்கெட் வைங்க. இந்த வருஷத்துல எத்தனை ஆத்துமா ஆதாயம் பண்றீங்களோ 1 லட்சம் ரூபாய் இன்சென்டிவ் தரேன், தைரியமா கொடுங்க. அதுக்கு நான் எதிர்ப்பு கொடுக்கவே மாட்டேன். அதெல்லாம் செய்யணும், அவங்கள ஊக்குவிங்க. 10 ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ண 10 லட்சம் ரூபாய் கொடுங்க, சந்தோஷமா நாங்க எல்லாரும் கை தட்டுறோம். புது ஆத்துமாக்கள், இயேசுவை அறியாதவர்கள், புறஜாதி மக்கள் கர்த்தருடைய மந்தைக்குள் வர வேண்டும், திருமுழுக்கு பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்காக வாடகை கொண்டு பிடிச்சு கொண்டு விட்டுறக்கூடாது. ஹார்ட் ஒர்க் பண்ணி ஊழியம் செய்து, ஐயா குருமார் ஐயரம்மாலாம் போய் ஒவ்வொரு இடமா போய் ஊழியம் செய்து, வியாதியோடு இருக்கிறவங்க, பிரச்சனையோடு இருக்கிறவங்கள, திருமணமாகாம காத்து கிடக்கிறவங்க, கடன் பிரச்சனைக்கு இவங்கெல்லாம் சந்திங்க. சந்தித்து கிறிஸ்துவின் அன்பை பற்றி சொல்லுங்க. நீங்க ஜெபிங்க, வியாதியஸ்தர் மீது எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் இயேசு அற்புத சுகத்தை கொடுப்பார். அவர்கள் கர்த்தரண்டை வருவார்கள், அவர்களுக்கு திருமுழுக்கை கொடுங்க. அதற்கப்புறம் இது திடப்படுத்தல் வரைக்கும் அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. அந்த ஒரு வருஷத்துக்குள்ள திடப்படுத்தல் வரைக்கும் நீங்க ஃபாலோ பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் இன்சென்டிவ் கொடுங்க என்று பர்னபாஸுக்கு நான் சொல்லுகிறேன். அவர் பொறுப்பெடுத்து செய்து இப்படி ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணா பரலோகத்துல உங்களுக்கு புகழ் பெரிதா இருக்கும்.
ஆண்டவர் இயேசு எழும்பி நின்று உங்களை கனப்படுத்துவார். ஆனால் இந்த பெண்கள் தியான மண்டபத்தெல்லாம் கட்டி ஒரு பிரயோஜனம் கிடையாது. இது நீங்கள் போட்டிக்கு மோகன்சிக்கு பால்தினருக்கு போட்டிக்கு நீங்கள் செய்த மாதிரி இருக்கு. அவங்க இண்டிவிஜுவல் ஊழியம், அவங்கள நம்பி மக்கள் காணிக்கை கொடுக்காங்க. அவங்க யாருக்கும் கணக்கு காட்ட வேண்டியதில்லை, அவங்க விருப்பம் போல செய்கிறாங்க. ஆனால் இது தென்னிந்திய திருச்சபை, இதுக்கு சட்ட விதிமுறைகள் இருக்கிறது. இதுக்கு நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, நீங்கள் சர்வீஸ் பண்ணலை, ஊழியம் செய்ய வரல, உங்களுக்கு சம்பளம். அப்போது நீங்கள் இந்த நேரத்தில் எவ்வளவு ஆத்தும ஆதாயம் பண்ணுறீங்களோ இதுதான் உங்களுக்கு பெனிஃபிட். அதே போல் மருத்துவமனையை கட்டுங்கன்னு சொன்னால் இது வரைக்கும் அந்த வாயை திறக்க மாட்டீங்க. ஏன்னா வில்லேஜ் எது பிரேயர் வில்லேஜ் கட்டுறோன்னு சொல்லிங்க. ஒரு மருத்துவமனையை கட்டுங்க. அது அந்த இடம் ஏற்கனவே அலாட் பண்ணது மருத்துவ கல்லூரி மருத்துவமனை. அப்போ அந்த மருத்துவ கல்லூரிக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுங்க, ஒரு டென்டல் காலேஜ் ஆரம்பிக்க ஏற்பாடு பண்ணுங்க. இது என்ன சிபிஎஸ்சி ஸ்கூலை கொண்டு அங்கே ஆரம்பிக்க போறாங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வீம்புக்கும் வேண்டாததுக்கும் வேணுக்குன்னு செய்த மாதிரி இருக்கு. பாருங்க, இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு ஏதோ மூக்க மூக்க உறிஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, ஏதோ இன்னும் உடம்புலாம் சரியாகலை. இந்த மாதிரி வீம்பு ஆணவம் பண்ணாம கர்த்தருக்கென்று வைராக்கியமா ஊழியம் செய்ய ஆரம்பித்தால் நிச்சயமாக கர்த்தரும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய திருச்சபை மக்கள் நான் எல்லாரும் உங்களுக்கு பின்னாடி நிற்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே குற்றால சோஸ்திர கூட்டம் மிக அருமையாக நேர்த்தியாக நடந்தது. அதற்கு ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுவோம். அதை கன்வீனராக இருந்து செயல்பட்ட ரெவரண்ட் கென்னடி அவர்களுக்கு அதிகமான நன்றியை செலுத்துகிறேன். இப்படி ஒவ்வொரு கூட்டமும் சீரும் சிறப்புமாக நடக்கும் பொழுது நிச்சயமாக அதன் மூலம் ஆண்டவர் இயேசுவின் நாமம் மகிமைப்படும் என்பதில் வருத்தமில்லை. அதே அது இன்னொரு துக்ககரமான ஒரு காட்சியை நான் உங்களுக்கு காட்டுறேன். சின்னம்மாள்புரம், அதாவது vedanayagam அண்ணனுடைய சொந்த ஊர், அங்கே ரெவரண்ட் பீட்டர் தேவதாஸ் இருக்கிறாங்க. நேற்று என்ன இது நடத்துகிறாங்க, சோஸ்திர கூட்டம், அந்த கோயில் பிரதிஷ்டை கூட்டம் ஆயத்த ஆராதனையில் கன்வென்ஷன் ஸ்பீக்கராக ஒருவர் வந்து செய்தி கொடுக்கிறார். அவர் அந்த வீடியோவை ஒரு குரூப்பில் போட்டதை நான் பார்க்கிறேன். பாருங்க, சேரெல்லாம் காலியாக கிடக்குது. பீட்டர் தேவதாஸ் அவங்க பேராயருக்கு நின்று ஜெயித்தவங்க. ஆனால் அவங்க திருச்சபையில் ஒருத்தர் கூட இல்லையே, கொஞ்சோண்டு பேர் ஏதோ தூங்கிட்டு ஒரு சைடாக உட்காந்துருக்குறாங்க. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். அப்போது ஒரு பக்கம் குற்றால சோஸ்திர கூட்டம் சிறப்பாக நடக்குது, அதே நாளில் நீங்கள் வந்து ஏன் இந்த இடத்துல வைக்கிறீங்க? நம்ம திருச்சபையில் குற்றால சோஸ்திர கூட்டம் அங்கே நடந்துட்டு இருக்கு. அது அந்த 12 சேகரங்கிறதுக்காக நீங்கள் விட்டுட்டீங்களா என்னன்னு ஒன்றும் புரியலை. அப்போது இந்த பக்கம் சின்னம்மாள் புறத்தில் ஒரு கோயில் பிரதிஷ்டை ஆராதனை ரொம்ப ஒரு கேவலமாக கூட்டமே இல்லாமல் இருக்குது. அதனால் வேணா என்ன கூட அதில் இருந்த மாதிரி தெரியல அந்த கூட்டத்தில். மற்றபடி இது யார் பீட்டர் தேவதாஸ் ஐயா அவர்கள் இருக்கிறாங்க, இருந்தாலும் அங்கே ஃப்ரண்ட்டில் பார்த்தா கம்ப்ளீட்டாக காலி சேராக இருக்குது. கொஞ்சோண்டு வயசானவங்க ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் உட்கார்ந்துருக்கிற மாதிரி தெரியுது. அப்போ ஒரே நாளில் நேற்றைய தினம் ஒரு பக்கம் Courtallam சோஸ்தர் கூட நல்ல அருமையாக சீரும் சிறப்பாக நடந்தது. அதே நாளில் இங்கு சின்னம்மாள்புரத்தில் ஒரு நாதி இல்லாமல் காலி சேராக இருக்கிறது. இந்த சூழ்நிலைகள் மாற வேண்டும். இதற்கு பதில் சொல்ல வேண்டியது பீட்டர் தேவதாஸ் ஐயா அவர்கள் தான். ஏன்னா ஒரு குரு, ஒரு பேராயர் எலெக்ஷன் நின்று ஜெயிக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருந்திருக்கு. ஆனால் அந்த திருச்சபை மக்கள் ஒருவரையும் உள்ளே வரவில்லையே. உறவினர்கள் வந்தார்களா? எதற்காக இவ்வளவு பெரிய பந்தல் சேர், எதற்காக ஆத்த சபை மக்கள் வரவில்லை என்பதை குறித்து நீங்கள் தீர ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல சீர்திருத்தங்கள் வருவதற்காக தான் நம்முடைய ஆன்மீக அணி நிச்சயமாக வெகு சீக்கிரத்தில் இந்த வழக்கெல்லாம் நிறைவு பெற்று வரும். thoothukudi யிலையும் Tirunelveli யிலையும் ஆன்மீக அணி சார்பில் தான் எல்லாரும் நியமிக்கப்படுவார்கள். எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து, எல்லா டிசிக்களும் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை thoothukudi திருமண்டலத்துக்கு ஒரு அருமையான பேராயரை நான் மனதில் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன். அது இன்னும் வெளிப்படுத்தவில்லை. கட்டாயம் எல்லா ஆயர்மார்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வைத்து டிஸ்கஸ் பண்ணி தான் செய்வேன். அதே போல் அங்கே ஒரு உபத்தலைவர், கிளர்ஜி செக்ரட்டரி, ட்ரெஷரர் எல்லாரையும் யார் யாரை வைக்க வேண்டும் என்பதை குறித்து நிதானித்து அருமையாக செய்வோம். அதே போல் Tirunelveli யும் லே செக்ரட்டரி எல்லாத்துக்கும் நானும் போட்டியிடுகிறேன். கர்த்தர் யாரை வைத்து என்ன செய்யறேன்னு பார்ப்போம். நிச்சயமாக டிசி பீப்புள்ஸ் எல்லாரும் ஒற்றுமையோட, குருமார்கள் எல்லாம் ஒற்றுமையோடு செயல்படுவோம். ஸ்பிரிச்சுவல், அதாவது ஆன்மீகத்தில் நம்முடைய திருமண்டலம் வளர்ந்து பெருக வேண்டும். தென்னிந்திய திருச்சபை 24 திருமண்டலமும் ஆன்மீகத்தில் வளர்ந்து பெருக வேண்டும். இதுதான் என்னுடைய நோக்கம், தேவனுடைய சித்தம். இதற்காக தான் காட்ஃப்ரே நோபல் இறங்குகிறேன். யாரையும் குறை சொல்வதுதான் என்னுடைய ஊழியம் அல்ல, நிறைவையும் பாராட்டக்கூடிய காரியத்தில் நான் இருக்கிறேன். ஆகவே மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.